அனர்த்தத்தால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருந்தால் 1926 அழைக்கவும். அனர்த்தங்கள் காரணமாக மன அழுத்த நிலைமைகள் ஏற்பட்டிருப்பின் தேசிய மனநல நிர்வாகத்தின் 1926 என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு சுகாதார பிரிவினர் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். இவ்வாறான அனர்த்த நிலையின் பின்னர் அது எமது மனதை நேரடியாக பாதிக்கக்கூடும் எனவும் அதன் காரணமாக மக்களிடையே மன அழுத்தம் ஏற்படுவது சாதாரணமாக காணக்கூடிய ஒன்று எனவும் ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம் பருவ மனநல மருத்துவ நிபுணர் பேராசிரியர் மியூர சந்திரதாஸ் தெரிவித்துள்ளார். நீங்கள் அத்தகைய அழுத்தத்திற்கு ஆளாகியிருந்தால் முதலில் பிரச்சினையை அடையாளம் காண வேண்டும் எனவும் பின்னர் அந்த பிரச்சினைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான தீர்வை கண்டறிய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாரேனும் இந்த நிலைமை காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பின் அருகிலுள்ள அரச வைத்தியசாலையின் மருத்துவரை சந்தித்து தேவையான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் வைத்தியர் அறிவித்துள்ளார். பேராசிரியர் மீர சந்திரதாச மேலும் தெரிவிக்கையில், இந்த அனர்த்தம் காரணமாக பிள்ளைகள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகியிருப்பேன் அவர்களின் வாழ்க்கையை இயன்றவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளதோடு, உதாரணமாக அவர்களுக்கு விளையாடுவதற்கான சூழலை இயன்றவரை உருவாக்கி கொடுத்தல், நண்பர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தல் போன்ற விடயங்களை செய்ய முடியும் எனவும் வைத்தியர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகியிருந்தால் கோபம் வருதல், தூக்கமின்மை, பசியின்மை, சோர்வு போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும் எனவும் பேராசிரியர் மீர சந்திரதாச தெரிவித்துள்ளார்.